நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு கிரியேட் பண்ணி பயிற்சியானது போய்கொண்டிருக்கிறது. சோ அது போக ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் இதே ப்ராசஸ் நம்ம முடிச்சிருக்கோம். இந்த இரண்டு பாடத்தை தொடர்ந்து எக்கனாமிக்ஸுக்கு தற்பொழுது நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். எக்கனாமிக்ஸ் பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் ஆன்சர் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதே மாதிரி ஜாகிரபிக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ஜா ஜாகிரபி ஸ்டடி மெட்டீரியலோட ஆறாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஜாகிரபிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக மொத்தத்துல இந்த டிசம்பர் மந்த்ல நம்மளுடைய கான்செப்ட் ஆனது இந்த மேஜர்ல இருக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் எல்லாம் கொடுத்து உங்களுக்கு test page practice class start பண்ணி ப்ராசஸை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து மெயினான பகுதி, நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி, டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா கல்வி உளவியல், பொது அறிவு, தமிழ் மொழி தகுதி தேர்வு, சைக்காலஜி, அதோட education, G K, Tamil eligibility test. So இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெயினான கான்செப்ட். ஸோ அந்த மெயினான கான்செப்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடியது. அவர்கள் இப்ப இருந்தே தங்களை தயார் செய்து கொண்டால் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வுல நம்ம சிறந்த முறையில பங்களிக்க முடியும். அதிகபட்சத்துல நம்ம மே அல்லது ஜூன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வை முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்குது. அப்ப இப்ப இருந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த பிரிவிற்கு நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். சோ இது வருகின்ற புத்தாண்டுல ஜனவரி மூன்றுல இருந்து உங்களுக்கு என்ன செய்யும், வாரம் இரண்டு நாட்கள், இந்த ஜனவரி மட்டும்தான். அப்புறம் பிப்ரவரியில இருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளுங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு psychology, education, G K, Tamil eligibility டெஸ்ட்னு என்ன செஞ்சிருக்கோம், ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். சோ இதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக இங்க வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் எஜுகேஷனுக்கும் அதே மெத்தட் தான், ஜிகேக்கும் அதே தான். ஸோ அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும். ஸோ இதுல இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்பெசிபிக் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கான ஸ்டடி மெட்டீரியலை நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி. இப்ப சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் one line question and answer study material, அதே மாதிரி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி ஜிகேயை பொறுத்த வரைக்கும் study material one line question and answer. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிகே தொடர்ந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் இதே கான்செப்ட். இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர் மூலமும் நம்ம கொடுக்குறோம், பிடிஎஃப் ஆகவும் ப்ரொவைட் பண்றோம். கொரியர் மூலம் பெறுவதற்கு நுழைவு கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், பிடிஎஃப் வாங்கி தேர்வு எழுதுவதற்கு கட்டணம் எண்ணூறு ரூபான்ட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மிக குறைந்த கட்டணத்துல உங்களுக்கு இதை நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக உங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு வழிமுறை. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு இதுல நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதற்கான மொபைல் ஆப்ஸ் குரூப் வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மொபைல் ஆப்ஸ் குரூப்பை வந்து பாத்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ அந்த மொபைல் ஆப்ஸ்ல எப்படி நீங்க தேர்வை எழுதணும், ஸோ எல்லாமே உங்களுக்கு இப்ப லைன் பை லைனா நம்ம கொடுக்க போறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக நீங்க பயன்படுத்திக்கங்க. டோட்டலா நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வு இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுத்துறோம். சரிங்களா? ஸோ இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்குள்ள போறோம். ஆஹ் சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ் நீங்க பிளே ஸ்டோர்னாலும் சரி, இல்லைன்னா ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம ஆப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுவதற்கு லிங்க் கொடுத்துருக்கோம். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய மொபைல் நம்பரை நம்முடைய சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு கொடுக்கிற பட்சத்துல அந்த குரூப்ல நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ இது வரைக்கும் நிறைய ஆசிரியர்கள் பணம் செலுத்திருக்கீங்க. இன்னைக்கு இந்த குரூப்பை நான் ஓபன் பண்ணிட்டேன். நாளையில இருந்து தான் இந்த குரூப் ஆனது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா நாளை ஒரு நல்ல தினம், கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நம்ம என்ன செய்யறோம், இந்த குரூப்பை ஓபன் பண்றோம். ஆகவே இருபத்தி ஐந்தாம் தேதி தான் அந்த குரூப்போட எல்லா ப்ராசஸும் ஒர்க் ஆகும். இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்றதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பணம் செலுத்தி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நாளை உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், இந்த குரூப்ல உங்களை ஆட் பண்ணிடுவேன். உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ கீழே பாத்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் இருக்கும். அந்த பேஜஸை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB psychology நூற்றி எழுபத்தி ஐந்து டெஸ்ட் குரூப், இந்த குரூப் விசிபிள் ஆகுதான்னு பாருங்க. சோ இந்த குரூப்ல தான் உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் நம்ம பண்ண போறோம். சோ இந்த குரூப்பை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வருதா, நம்ம பேமெண்ட் பண்ணியிருக்கோம் வருதா, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மெட்டீரியலோட பிடிஎஃப் சென்ட் ஆயிருச்சா, இல்லைன்னா நாளைக்கு நீங்க என்ன செஞ்சிருக்க மெசேஜ் கொடுத்து மெட்டீரியல் பிடிஎஃப் வாங்கிக்கோங்க. சோ அடுத்து நீங்க என்ன செய்றீங்க, இந்த குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா புதுசாக கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியது. சரிங்களா? Psychology, education, G K, Tamil eligibility test, so இதற்கான மெட்டீரியல். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க். இப்ப ஜிகேவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கொஸ்டினும் இங்க பிடிஎஃப் வந்துடும். இப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட நான்காயிரம் வினாக்களும் விடைகளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இந்த நான்காயிரம் வினா விடைகளை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், சைக்காலஜிக்கு பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அதையுமே இங்க நம்ம என்ன செஞ்சிருவோம், பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஆக மொத்தத்துல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் போக இங்க இனிமே நம்ம எடுக்கக்கூடியது இம்பார்ட்டன்ஸ் ஆத்தருடைய புக்கில இருந்து நம்ம என்ன செய்யறோம், கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின் பேங்க் ஒன்லைன் நம்ம எடுக்கிறோம். அதையுமே இங்க நம்ம பிடிஎஃப் கொடுத்துருவோம். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய ஃப்ரீ டைம்ல மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி நீங்க எழுதிக்கிறக்கூடிய டெஸ்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேங்க் இது. சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட புக்கு, ஜிகேக்கு இம்பார்ட்டன்ஸ், சைக்காலஜி. சோ அடுத்து நீ சைக்காலஜியோட கொஸ்டின் பேங்க், ஜிகேயோட கொஸ்டின் பேங்க், இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைனு எல்லாமே இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். சைக்காலஜி அந்த நாற்பது மதிப்பெண்ணுக்கு நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டாம், இங்க கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும் பார்த்துக்கோங்க. இது போக இது வரைக்கும் டிஆர்பி நடத்திய தேர்வுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உங்களுக்கு சி டெட்டா இருக்கட்டும், டெட்டா இருக்கட்டும், அதே மாதிரி பிஇஓ எக்ஸாமா இருக்கட்டும், பிஜிடிஆர்பியா இருக்கட்டும், சோ எந்தெந்த தேர்வுக்கெல்லாம் உங்களுக்கு சைக்காலஜி இருக்குதோ டிஆர்பி நடத்தக்கூடிய அந்த சைக்காலஜியை ஃபுல்லா நம்ம சேர்த்து கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதையும் இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆக மொத்தத்துல எல்லா தகவல்களுமே நீங்க ஓபன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அளவிற்கு வழிமுறை கொடுக்குறோம். அதுல இம்பார்ட்டன்ஸா பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துறோம். இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். சோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இந்த குரூப் உங்களுக்கு விசிபிள் ஆகுதா, நான் பேமெண்ட் கட்டியிருக்கேன், நாளைக்கு ஈவினிங்குள்ள பாருங்க. அப்படி இல்லைன்னா நமது குழுவை தொடர்பு கொண்டு ஒரு தடவை இன்டிமேஷன் கொடுத்துருங்க. புதுசாக இணையக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ அடுத்த வீடியோல நீங்க டெஸ்ட் எப்படி எழுதணும், அந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் எப்படி பார்க்கணும், எல்லா தகவலையும் உள்ளடக்கிய ஒரு சாம்பிள் வீடியோ உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அது போக தொடர்ச்சியாக நம்மளுடைய பயிற்சிகளையும் நம்ம என்ன செய்ய போறோம், பொங்கல் ஹாலிடே முடிஞ்சு பயிற்சியும் நம்ம இந்த சைக்காலஜிக்கு ஆரம்பிச்சிருவோம். வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அரசு பணிக்கான களமாக சுபி குழு இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.